பணம் வந்துருச்சு பணம் வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் முத பணம் கொடுக்கறத நிறுத்துங்க. அமெரிக்காவில் சிட்டிசன் வாங்கி தரோம், நீ போலி டாக்குமெண்ட் போட்டுக்கிட்டு நீ அதை போய் விற்கணுங்கிற. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். மக்களை இன்னமும் உங்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த மாஃபியா. பணம் வந்துருச்சு பணம் வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் முத பணம் கொடுக்கறத நிறுத்துங்க. நீங்கள் நிறுத்தினா மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம ரெக்கவரி பண்ண முடியும், அவங்கள பூரா நம்ம கைது பண்ண முடியும். நீங்கள் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. கைது பண்ணவர்கள்லாம் மோசடி, கைது பண்ணாதவர்கள்லாம் நல்லவர்கள் என்று, அதாவது உண்மையானவர்கள் என்று சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போது புஷ்பராஜ் என்ற ச சதீஷ் சதீஷ் மனைவி கோமதி புஷ்பராஜ், அப்புறம் வேதாந்த சம்பூர்த்தி சம்பமூர்த்தி, அருண் வில்பேடு, ஆரோன் ஜக்ரியா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் இன்னளவுன்னு இல்லைங்க. ஜக்ரியா வந்து ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுனவர். இன்றைக்கி பல லட்சம் பல கோடி அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்குது. இவருக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்தது? நிறையா பேர்கிட்ட பணம் வசூல் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ஏஜெண்டாக இருந்து சாமிநாதருக்கு கைக்கூலியாக இருந்திருக்காரு ஜக்ரியா. ஜக்ரியாவை பற்றி ஏற்கனவே பழைய வீடியோக்களில் அவர் ஃபோட்டோவை போட்டு சாமிநாதரோடு இருக்கிறதெல்லாம் ஃபோட்டோ போட்டிருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட அவர் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நிறையா பிரச்சனையில் மாட்டியிருக்காரு. ஆனால் அவரை நிறையா விசாரித்தா ஏகப்பட்ட இடத்துல பணம் லட்சக்கணக்கில் வாங்கியிருக்காங்க, இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க. முகமது ரியாயத்துன்னு ஒன்று, பிரவீன் ஒன்று, இவங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு போகிறோம் வாங்க, பணத்தை எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு அங்கே நாங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரோம், அமெரிக்காவில் சிட்டிசன் வாங்கி தரோம். ஃபஸ்ட்டு துபாய் போயிட்டு துபாயிலேருந்து அமெரிக்கா போகணும், அங்கே தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், துபாய் போனால் பிறகு தான் நீங்கள் அங்கே இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி சில பேர்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க வந்து அந்த பணம் கொடுக்குறங்கிறவங்க வந்து எனக்கு தொலைபேசியில் கேட்டாங்க, போகாதீங்க, அவங்க பூராமே மோசடி பேர் வழி அப்படின்னு சொல்லி. இதில் பிரவீன் வந்து ரொம்ப படாத பாடுபட்டார் அந்த பணம் வாங்குறதுக்கு. பிரவீனும் முகமது ரியாத்தும் ஏகப்பட்ட பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க. அவங்களும் ஏஜெண்டாக செயல்பட்டுருக்காங்க. கேட்டால் எங்கள் குடும்பத்தில் தான் பணம் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. கிடையாது, இன்றைக்கும் நிறைய இடத்துல அவங்க ஃபோன் போட்டு பேசி பணம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் வசூல் வேட்டை நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் சாமிநாதையர் திருந்தின பாடே கிடையாது, இன்னும் வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கார். சாமிநாதையர்கிட்ட பணம் கொடுத்தவங்கெல்லாம் பணம் கேட்டு போனால் மொதல் பணம் கொடுக்குறேன்னாரு. இப்போ யார் சொன்னாங்கன்னு தெரியல. அதனால் இவர் என்ன செஞ்சிட்டாரு, பணம் தர்றேன், இருபத்தெட்டாந்தேதி தர்றேன், அஞ்சாந்தேதி தர்றேன், இப்போ பிப்ரவரி மூணாந்தேதி தர்றேன் அப்படின்னு சொல்லி தாக்காட்டிக்கிட்டே போகிறாரு. இவர் பணம் யாருக்குமே தரமாட்டார். புகார் கொடுத்துருந்தாலும் சரி, புகார் கொடுக்கலன்னாலும் சரி, ஒரு பணம் கொடுக்குற ஐடியா கிடையாது. கேட்டால் கோட்டூர் புறத்தை நான் விற்று கொடுக்குறேங்கிறாரு. கோட்டூர் புறம் இவங்க அப்பா வீட்டு சொத்தா இல்லை ஒரு உழைச்சி சம்பாரிச்சு வாங்கினாரா? அது அரசுடைய இடம், அரசுக்கு அதாவது அரசாங்கத்துடைய இடம். நீ போலி டாக்குமெண்ட் போட்டுக்கிட்டு நீ அதை போய் விற்கணுங்கிற.
ஐ ஐயா காவல்துறை அதிகாரிகளே, அது போலி டாக்குமெண்ட்டுங்கிறது எல்லா பேருக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்னும் அவரை ஏன் அதை அதில் அதை வச்சு நீங்கள் ஒரு அவர் நடவடிக்கை எடுத்து அவரை இது பண்ணலாமே, கைது பண்ணலாமே. இன்னொன்று செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க ஐயா. அவர் அவர் அடுத்தடுத்து கேஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வர்றவகிட்டையெல்லாம் நயந்து பேசி பயந்து பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அவ்வளோ நடிப்பு அவர்கிட்ட இருக்கிறதா எல்லாமே உலக மகா நடிப்பு நடிக்கிறாரு அந்த ஆள். அதாவது அடுத்து யாரும் கேஸ் கொடுத்துடக்கூடாது, கேஸ் இப்படியே சொல்கிறாரு, கேஸ் கொடுத்துட்டா ஆறு மாதம் ஒரு வருஷம் நான் குண்டாசுக்கு போயிடுவேன், அதனால் யாரும் கேஸ் கொடுக்காதீங்க, உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லி எல்லா பேரையும் வர வச்சு பேசி அனுப்பிடுறாரு ஒழிய யாருக்கும் பணம் கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. இப்போ பிப்ரவரி மூணாம் தேதி தரேன் இருக்காரு. மூணாம் தேதி இவருக்கு பணம் வருதான். இப்போ இன்னைக்கு தேதி என்னன்னு பாருங்க. இன்னைக்கு தை ஒன்று, ஜனவரி பதினஞ்சு இன்னைக்கு தேதி. இன்னும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் இருக்குது இவர் சொல்கிற கணக்குக்கு. அடுத்து என்ன செய்வார்? டிக்ளேர் பண்ணிட்டாங்க, அதனால் இது இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி. கோட்டூர் புறத்தை விற்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது சொல்லு பார்க்கலாம். உன் ஜாமீனை முதல் ரத்து செய்யணும். உன் மேலே நிறைய புகார் வந்தாதான் நீ மக்களுக்கு பணம். ஐயா இவர்கிட்ட கேட்டு கேட்டு ஓஞ்சு போயிட்டாங்க மக்கள், பணம் கேட்டு கேட்டு. இவர் தர்ற மாதிரி ஐடியா கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், மக்கள் எல்லாம் இந்த மாதிரி ஏமாந்தினவங்க, சாமிநாதர் மேல்கிட்ட ஏமாந்தவங்க எல்லாம் போய் புகார் கொடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் புகார் கொடுத்தா சிபிசிஐடியிலிருந்து நீதிமன்றம் மூலமாக அந்த சொத்தை கைப்பற்றி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் நித்த நித்த செத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நான் பணம் போட்டிருக்கேன், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அஞ்சு பைசா கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் போய் புகார் கொடுங்கன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். புகார் கொடுங்க, உங்களுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் பணம் வந்துடும். சாமிநாதர்கிட்ட அஞ்சு பைசா நீங்கள் வாங்க முடியாது. ஐயா நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் ஆஸ்பத்திரியில் சர்ஜரியே பண்ணாலும் அந்த ஆள்கிட்ட காசு வாங்க முடியாது. அவன் காசு தரமாட்டான். அவர் வேற லெவலில் போயிட்டாருங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற வழக்கறிஞர் மூலமாக பேசிகிட்டு இருக்காருங்க. பெரிய பெரிய அரசியல்வாதியுடைய வழக்கறிஞர் தான் இப்போ இவர் வச்சு வாதாடிக்கிட்டு இருக்காருங்க. இவர் பணம் கொடுக்க மாட்டார். நான் என்ன சொல்றேன், மக்கள் வெகுண்டு எழுந்து பணத்தை கேளுங்க. இந்த மாதிரி ஆளுகிட்டையெல்லாம் போய் கொடுத்தவங்க எல்லாம் போய் பணத்தை கேளுங்க. முடிவாக சொல்கிறேன், நீங்கள் இதுக்கு மேலே பண்ணீங்க நீ நீங்கள் பணமே வாங்க முடியாதுங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் அஞ்சு பைசா கூட பணம் வாங்க முடியாது. அடுத்து எலெக்ஷன் வருதுங்க, ஆறு மாதம் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இவங்க என்ன சொல்லுவாங்க, இதுவே தள்ளிட்டு போவாங்க. ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து நாள் தள்ளி எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணுற வரைக்கும் தள்ளிட்டு போய் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இனி ஆறு மாதத்துக்கு அவங்க நல்லா அனுபவிப்பாங்க. பணம் மட்டும்தான் வசூல் பண்ணுவாங்க. ஒன்வே மாதிரி பணம் மட்டும்தான் வசூல் பண்ணிட்டு இருப்பாங்க. பணம் திருப்பி தரவே மாட்டாங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில் படுத்தாலும் சரி, சுடுகாட்டில் போய் படுத்துக்கிட்டா கூட தரமாட்டாங்க. நான் தூக்கு போட போகிறேன், எனக்கு பணம் கொடு, இல்லை நான் மருந்து குடிக்க போகிறேன் பணம் கொடுஞ்சா கூட தரமாட்டான். நீ சாகுன்னு தான் சொல்லுவான் அவன். சாமிநாதர்லாம் அந்த மாதிரி கேரக்டரு. அவனுக்கு அவனை நம்பி இருக்கிற அந்த பொம் பெண்கள் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க கூட நல்லா ஜாலியாக இருக்கணும். இந்த ஆள் அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவார். எத்தனை பேருங்க அந்த அந்த ஆள் கூட சுற்றிக்கிட்டு திர்றாங்க. இப்போ இப்போ கைது பண்ணியிருக்கிறதுல பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று கூட கிடையாதுங்க. இன்னும் நிறையா இருக்காங்க. சாமிநாதர்கிட்ட இருக்கிற ஏஜென்ட்டுகளே வெளியே நிறையா இருக்காங்க. காவல்துறை அவங்களையும் விசாரிக்கணும் ஐயா. விசாரிச்சாதே சாமிநாதருடைய அண்ட சாஸ்திரம் பூரா வெளியே வரும். இந்த கோட்டூர்புரத்தை இடத்த போட்டான் பாருங்க, அதை வச்சே நீங்கள் கைது பண்ணலாம். அவன் மேலே ஃபேக் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லி பண்ணலாம். இன்னொரு இடத்தை இவன் ஆக்கிரமிப்பு பண்ணுறான் அப்படின்னு சொல்லி போடலாம். எங்க தைரியம் இருந்தால் அந்த இடத்த விற்க சொல்லுங்க பார்க்கலாம். இது ஒரு பெரிய அரசியல் தலைவர்கிட்ட போச்சு. அப்போவே நான் சொன்னேன், அண்ணன் இது வந்து போர்ஜரி ப பத்திரங்க, நீங்கள் இதை நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு போனேன். அன்னைக்கே நான் ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தாங்க எனக்கு. எனக்கு வேண்டாம், ஏன்னா இதை பற்றி எனக்கு தெரியும், இது அரசாங்கத்துடைய சொத்து, இவர் எப்படி விற்பார், இவருக்கு விற்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குது? ஒரு பவர் ப பத்திரத்தை வச்சுக்கிட்டு காமிச்சுக்கிட்டு தர்றாரு. அது இவரே சொல்லிட்டாரு, நான் மோசடின்னு சொல்லிட்டாரு விசாரணை இல்லை. இப்போ வந்து பணம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படி பணம் வரும்? இவர் ட்ரிபிள் கேனே இந்த ஏரியாவில் சுற்றிக்கிட்டு தர்றாரு. இப்போ அந்த அம்பியா எம்பரருக்கு முன்னாடி இருந்த இடத்த விட்டுட்டு இப்போ ட்ரிபிள் கேனே இந்த ஏரியாவில் பூரா சுற்றிக்கிட்டு தர்றாரு. எங்கே பணம் கிடைக்கும், எங்கே பணம் வாங்கலாம், யாரை ஏமாற்றலாம் அப்படின்னு ஒரே குறிக்கோள்லதான் இருக்காரு. பணம் வாங்குறதுக்கு வழியை பாருங்க. அப்புறம் மக்களே, சுந்தரபாண்டியன்கிறவர் பத்தாயிரம் ரூபா டிடி கொடுத்துருக்காராம். ஆனால் அவர் வசூல் பண்ணது எவ்வளவு? கார் தர்றேன், அது தர்றேன், இதை தர்றேன்னு சொல்லி வசூல் பண்ணிட்டு ரொம்ப நாளாக ஓடி போயிட்டார். ஏற்கனவே பிரச்சனையாகி தான் அவர் வெளியே வந்தார். இப்போ ரொம்ப நாள் கழித்து இப்போ டிடி கொடுத்து நிறையா பேர்த்துக்கு டிடி கொடுத்துருக்காராம், பத்தாயிரம் ரூபா டிடி. ஏன்னா அதை கொடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து லட்ச ரூபா வசூல் பண்ணலாம் ஒரு ஆள்கிட்ட. நிறைய மக்கள் இப்போ கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டாப்புல இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கொடுப்பாங்க அப்படின்னு எங்ககிட்டே பேசுகிறாங்க மக்கள். அவர் பாவமா சுந்தரபாண்டியன் எத்தனை லட்சம் எத்தனை கோடி வாங்கி ஏமாத்திருக்காரு. மக்களே, அந்த பத்தாயிரம் ரூபா டிடிக்காக நீங்கள் மற்ற பணத்தை ஏமாந்துடாதீங்க, யாரும் பணம் கொடுக்காதீங்க மக்களே. ஏங்க ஆர்பிஐலையும் சொல்லிட்டாங்க இது மோசடின்னு, காவல்துறையிலையும் சொல்லிட்டாங்க மோசடின்னு. இன்னமும் நீங்கள் அது உண்மைன்னு நினச்சி போய் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருமே பொறுப்பாக முடியாது. இந்த புஷ்பராஜ் இவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு பெரிய அரசியல்வாதி, அவர் ஏற்கனவே மந்திரியாக இருந்து இருக்கின்றவர், அவருக்கு வழக்கறிஞராக இருந்தவர் தான் இப்போ அவருக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்துருக்காரு. இது தவறுங்களே ஐயா. இதில் கொலை மிரட்டல் வேற விட்டுக்கிட்டு இருக்காரு. இஸ்ரேலுங்கிறவரெல்லாம் வந்து கொலை மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ஏன் பணத்தை கொடுத்துட்டா உங்களை யாரும் என்னன்னு கேட்க போகிறா? உங்களை ஒன்றுமே கேட்க மாட்டாங்களே. நீங்கள் வாட்டுக்கு உங்கள் தொழிலை பார்க்கலாம்ல, பணத்தை கொடுங்க. வாங்கின பணத்தை தானே அவங்க கேட்குறாங்க, லாபத்தை கேட்கலையே. இதில் ஒவ்வொருத்தரும் நான் இத்தனாம் தேதி தர்றேன், அத்தனாம் தேதி, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஐயா இப்போ இந்த ஸ்கேம் டிவின்னு ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் ஆக போகுது, உங்களுக்கே தெரியும். இது வரைக்கும் யாராவது பணம் உங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்களா?
இந்த ஒன்றரை வருஷத்தில்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நான் என்ன சொல்கிறேன், அவங்க வியாபாரம் முடிச்சிருக்கேங்கிறாங்க, பணம் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதோட ரெக்கார்டு, ஒரிஜினல் ரெக்கார்டு எடுத்துகிட்டு வர சொல்லுங்க. ஆர்பிஐயில் போய் விசாரிப்போம், ஆர்பிஐயில் போய் விசாரிப்போம். வாங்க ஒரு பத்து பேர் போவோம், அவங்களே வர சொல்லுங்க, ஆர்பிஐயில் விசாரிச்சுட்டு வருவோம். வரமாட்டாங்க. ஏன்னா மோசடி. மக்கள்கிட்ட எந்த வகையில் பணத்தை பிடுங்கிறது, எப்படி எப்படி மோசடி பண்ணணும், எப்படி எப்படி ஸ்கேம் பண்ணணும்னே ஐடியாவில் இருக்காங்க ஒழிய யாரும் பணம் திருப்பி தரமாட்டாங்க. பணம் கொடுக்கறதா இருந்தால் எப்பயோ கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த பணம் வந்து பதினேழு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். நிறைய பேர் பதினேழு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. சாமிநாதையரே, உன்னைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஐயரும் கிடையாது விஸ்வகர்மா, இதுலேயும் நீ மோசடி பண்ற பாரு. இந்த ஈரோடு கருணாமூர்த்தி குரூப்பு ஜாமீன் வாங்குறதுக்காக நீதிமன்றத்தில் கேஸ் கொடுத்தவருக்கு பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லி ஒரு டிராஃப்ட் எடுத்துட்டு வர்றாங்க. அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட கொண்டு வர்றாங்க. ஏன்னா ஜாமீன் வாங்கியாச்சுன்னா அந்த டிராஃப்டை கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிடலாம் அப்படின்ட்டு. அப்போ நீதிமன்றத்தில் கேட்குறாங்க, இதுலேயும் ஐயா நீ மோசடி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. அசிங்கமாக இல்லை? உங்கள் உங்களுடைய இதுக்கு இதுக்கெல்லாம் கேவலமாக இல்லையா? பணம் கொடுத்துட வேண்டியதானே. இதில் நீ வெள்ளையும் சொல்லையுமே போட்டு நீ என்ன கண்ட? கோட்டு போடுறது, ஃபாரினில் போய் உட்காந்துக்கிட்டு ஜிங்கடிக்கிறது. இந்த ராதாகிருஷ்ணன் ஒருத்தன் ஃபாரின்ல தான் உட்காந்து கணக்கு பார்ப்பாராம். சஃபாரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கோட் சூட்டை போட்டுக்கிட்டு மஞ்சுநாத், டாக்டர் மஞ்சுநாத் அவர் அவர் ஃபாரினரோட நின்று போட்டோ எடுத்து அனுப்புறது. ஃப்ளைட்டில் இவங்க மட்டும் போய் உட்காந்து அப்படியே போய் அதாவது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது. அங்கங்கே போய் ஃபாரினர்ஸ் யாரையாவது பார்த்துருப்பாங்க போல், உங்கள் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுறது மக்கள்கிட்ட. இப்படிமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மஞ்சுநாத் மேலேயும் நிறையா எங்களுக்கு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. மஞ்சுநாத்தை பற்றி அடுத்து போடுவோம், முழுசாக வரட்டும். ராதாகிருஷ்ணன் வந்து முழுக்க முழுக்க பொய். அவர் இப்போ சமீபத்தில் எங்கே போனார்லே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாரு. நிறைய பேர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வேற நம்பரை வாங்கி பணம் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. மக்களை எப்படி எப்படி கொல்ல முடியுமோ கொண்டுகிட்டு இருக்காங்க. மக்களே, இன்னும் பணம் கொடுக்காதீர்கள். அப்படியே உங்ககிட்ட பணம் கேட்டால் அந்த ஏஜென்ட்டை இழுத்துட்டு போய் கொண்டு போய் ஸ்டேஷன்ல ஒப்படைங்க, சிபிசிஐடியில் ஒப்படைங்க. நிறைய தவறு நீங்களும் பண்றீங்க மக்களே. கொஞ்சமாவது இவங்க கிட்ட இருந்து விழிச்சு வாங்க, வெளியே வாங்க, அந்த இதுல இருந்து வெளியே வாங்க. நம்ம எல்லாம் ஒன்று கூடி போராடுவோம். அதே மாதிரி நான் யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லவும் இல்லை, நான் யாருக்கும் சிபிசிஐடிக்கு கூட்டு போறேன்னு சொன்னதும் இல்லை, கட்ட பஞ்சாயத்து பண்றதும் கிடையாது. நீங்க போங்க, சிபிசிஐடி நம்பர் தர்றேன், போய் பாருங்க, போய் அவங்ககிட்ட போய் முறையிடுங்க, அவங்க இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பணம் வாங்கி தரேன்னு கூட நான் யாருக்கும் சொன்னது கிடையாது. நீங்களே போராடுங்க, நீங்கள் நானும் போராடுறேன், நீங்களும் போராடுங்க, அவ்வளோதான். எல்லோரும் சேர்ந்து போராடுவோம், அவ்வளோதான் என்னுடைய தாட்டு. அதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு வாங்கி தரேன்னு என்றைக்குமே நான் சொன்னது கிடையாது. இது தவறான செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. ஏன்னா என் மனசு எனக்கு தெரியும், ஆண்டவன் இருக்கார், அந்த ஆண்டவனுக்காக நான் இருக்கேன். உங்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுத்துட்டேன், நானும் ஏமாந்தேன், நீங்களும் ஏமாறாதீங்கன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்ச்சி தான் கொடுத்துருக்கேன். சாமிநாதையர் செய்கிற சேட்டை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. பழனியம்மாள் இன்னமும் எங்கே இருக்குன்னு தெரியல, மெட்ராஸ்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. பொண்ணு மீனா, ஜெயலட்சுமி, மீனாட்சி இவங்கெல்லாம் நல்ல வெல்ஃபேராக இருக்காங்க, நல்ல அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. லைக் அகமது எங்க போனாருன்னே தெரியல, அவரும் சுத்திக்கிட்டு திர்றாரு. இன்னமும் சாமிநாதர் எங்க மோசடி பண்ணலாம், எந்த வழியில மோசடி பண்ணா மக்களை ஏமாத்தலாம் அப்படிங்கிற ஒரே கான்செப்ட்ல தான் இருக்காரு. பணம் இவ்வளவு பணம் வந்துருச்சு இல்லைங்க, கொடுத்துட வேண்டியதானே, கேட்குறவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே. வாயில மட்டும் சொல்றேன் நான் கேட்டவங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு, நீ சாட்சியை கலைச்சிக்கிட்டு இருக்க. உன்னுடைய ஜாமீனை ரத்து செய்யணும். என்னை கேட்டால் உன் ஜாமீனை ரத்து செஞ்சு உன்னை உள்ள வைக்கணும். ஐயா மக்களே, உங்களை கேட்டுக்கொள்கிறேன், சாமிநாதர் மேலே யார் யார் புகார் கொடுக்கணுமோ அந்தந்த ஊரில் கொண்டு போய் சிபிசிஐடியில் கொடுங்க. அவர் வெளியே வட விடாதீங்க. ஏகப்பட்ட கோடி அடிச்சிருக்காரு, ஆனால் பூரா பொய், வாயில வர்றது பூரா பொய். இந்த கோட்டூர் புறத்தை இடத்த வச்சே இவர் அரெஸ்ட் பண்ணலாம். அதே ஒரு பெரிய போர்ஜரி. அந்த பத்திர நகலை இந்த அளவு நான் வா வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், பாருங்க. எல்லோரும் விழித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஐயா. வணக்கம்.
ஸ்ரீ காமாட்சி கருணை இல்லம் நம்மளுடைய ட்ரஸ்ட்டு. இந்த ட்ரஸ்ட்டுக்காக நம்மள்ட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு மெம்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஃபங்க்ஷன், அவங்களுக்கு நிதி உதவி வழங்குறோம். அது போக வந்து கிஃப்ட் கொடுக்குறோம் அவங்களுக்கு. அந்த ஃபங்க்ஷன் தான் நடக்க போகுது. அந்த ஃபங்க்ஷனில் வந்து பெரிய பெரிய உயர் அதிகாரிகள் எல்லாருமே வராங்க. அவங்க கம்ப்ளீட்டாக மாலையில் ஆறு மணி, சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணோம்னா நைட்டு எத்தனை மணிக்கு வரைக்கும் நம்ம கொடுக்க முடியுங்கிறது மக்கள் வர்றதை பொறுத்து இருக்குது நமக்கு. இல்லைன்னா மறுநாளைக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த ஃபங்க்ஷன் தொடர்ந்து நமக்கு வந்து நடைபெறுகிறது. சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, என்ட்ரன்ஸ்லேருந்து நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்துருவேன். அதை நீங்கள் எப்படி பிரிச்சுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்குங்க. நாங்கள் என்ட்ரன்ஸில் வந்து லிஸ்ட்டு கொடுத்துருவோம், இந்த பெயர். அதுக்கு நாங்கள் ஆள் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு தருவேன். அவங்க உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது இன்னார் ஐடி, இப்போ நான் சுவாமிநாத ஐயர் அப்படின்னு சொன்னா சுவாமிநாத ஐயரா அந்த பெயரை அதை பார்த்துக்கணும், டிக் பண்ணிக்கணும். உள்ளே வந்து நமக்கு உள்ளே ஏறின உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட் நம்ம கூட காவல்துறை அதிகாரிகள் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு காப்பி பிஸ்கட்டு கொடுக்குறோம். கொடுத்தவுடனே அரங்கத்துக்குள்ளே அவங்க உட்கார வச்சிடுறோம். நாங்கள் அவங்கள வந்து அரங்கத்துக்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடறோம், உட்கார வச்சிடுறோம். அரங்கத்தில் உட்கார்ந்த உடனே பெயரை வாசிக்கிறோம், அவங்க கையில் நிதியை கொடுக்குறோம். கொடுத்து முடிஞ்ச உடனே அடுத்த சைடு அப்படியே அவங்கள கேட்டுக்கு வெளியில் நம்ம அனுப்பிச்சிடுறோம். கேட்டுக்கு வெளியிலேயே நம்ம கம்ப்ளீட்டாக அனுப்பிச்சோம். இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராம் ப்ரொசீஜர். இதுதான் நம்மளுடைய விழாவுடைய விஷயங்கள். விழா உள்ள வந்து அதே அனாவசியமான பேச்சுவார்த்தைகளுக்கு அங்கே இடமே கிடையாது. மாலை மரியாதைகள் கிடையாது. மாலை மரியாதைகள் அங்கே நமக்கு கிடையாது. அதிகாரிகளுக்கு மட்டும் நாம வந்து என்ன செய்கிறோம், நினைவு பரிசு வழங்குறோம். முடிஞ்ச உடனே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். மூணு நாள் டு நாலு நாள் வரைக்கும் நம்ம ஃபங்க்ஷன் நடக்கும். சரிங்களா?
எங்கே நடக்குது?
இடம் வந்து நான் சொல்றேன், இடம் வந்து நான் சொல்றேன் உங்களுக்கு. நேரம் சாயங்காலம் ஆறு மணி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட். அது இன்னைக்கா நாளைக்கா நாளை மறுநாளாங்கிறது மட்டும் தெரியல. அதை மட்டும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், உயரதிகாரிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறோம். நிர்மலா சீதாராமன் வந்திருக்கிறாங்க, அவங்களும் கலந்துக்கிட்டு கேட்டுருக்கிறோம். எல்லாருமே அழைக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணோம். நேற்றுக்கே அவங்க வந்தாச்சு, அம்மா நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து நேற்றுக்கே வந்தாச்சு. இன்றைக்கி அவங்களையும் கன்சல்ட் பண்ணி கேட்கணும். அப்படி இல்லைனாக்கா வேற அதிகாரியை வச்சு நம்ம ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராம். ஓகேவா? நம்ம கம்பெனி இதை இதை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. அந்த ஃபோட்டோ எடுக்கிறேன், மக்கள் அதை எடுக்கிறேன், அதுக்கெல்லாம் நிற்கவே விடக்கூடாது. உள்ளே வராங்க, நிதியை வாங்குறாங்க, அப்படியே நம்ம வெளியில் அனுப்பிச்சு விட்டுறோம். அவங்களை கண்டினியூவாக நம்ம வெளியில் அனுப்பிச்சு விட்டுறோம். இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராம். யாருக்கு என்ன பதவி அங்கே என்ன கொடுத்துருக்குறோம் அந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு ஒரு எல்லாமே நான் தெளிவாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அவ்வளோதான். அந்த ஆர்கனைசிங் மட்டும் கரெக்டாக நின்று நாம அதை செஞ்சிடணும். முதல்ல ஒரு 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 பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறம் அந்த ஃப்ளோ கரெக்டாக வந்துடணும். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராம். ஓகேவா? வேற ஏதாவது?
இல்லை.
அவ்வளோதான், கிளியர்.
வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கடா.
இல்லை, ஃபோட்டோ எடுக்கும்போது பெரிய ஆளுங்களே கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இது பண்ணுறாங்க.
இல்லை இல்லை, எங்கேயுமே எந்த போட்டோவும் அளவு கிடையாது.
லாஸ்ட் டைம் இந்த மாதிரி. ம் சரி.
வீடியோ ஆன்லைன், அதாவது டிவி தொலைக்காட்சி வந்து ஆன்லைன் லைவ் போய்கிட்டு இருக்குது. தொலைக்காட்சி வந்து அவங்க பார்த்து லைவ் போய்கிட்டு இருக்கோம். நாம அங்க நின்று போட்டோ எடுக்கலாம் விடவே வேணாம்.
அதிகாரிங்களே வந்து இப்போ நிர்மலா சீதாராமன்.
அதிகாரிகள் இல்ல இல்ல அதிகாரிகள் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான், பதினஞ்சு நிமிஷம் மேல அதிகாரிகள் கிடையாது. நினைவு பரிசு கொடுத்துக்கிறோம். முதல்ல ஒரு ஒன்பது பேருக்கு, ஒன்பது பேருக்கு என்ன செய்யலாம், பழனியம்மாள் அவங்க கூட சேர்ந்து ஒன்பது பேருக்கு முதல்ல கொடுத்துட்றாங்க. கணபதி ஐயா இந்த ஒன்பது பேருக்கு முதல்ல கொடுப்பாங்க. கொடுத்து அடுத்த சேர்ந்து அவங்க எல்லா அதிகாரியும் கிளம்பி போயிடுவாங்க. அவ்வளவுதான். அப்புறம் நாம தான் மெயின்டெனன்ஸ் கம்ப்ளீட்டா. அப்புறம் நம்ம போட்டோவுக்கோ மாலை மரியாதைக்கோ அந்த வேலையே கிடையாது. ஆட்கள் உள்ள வராங்க, அப்படியே நமக்கு வந்து பெனிஃபிட் வாங்குறாங்க, ரெக்கார்டை கையில கொடுக்குறோம், அப்படியே நம்ம வெளியில அனுப்பிச்சிடலாம். அங்க போ நிற்கிறது போட்டோ எடுக்கிறதுக்கு எதுக்குமே அனுமதி கிடையாது. மாலை மரியாதைகள் எதுவுமே நமக்கு அளவு அங்க கிடையாது.
இந்த நேம் லிஸ்ட் கொடுத்துருவீங்களா? நேம் லிஸ்ட் படி அவங்க.
ஆமா, அது அங்க குரூப்புகள் இருக்காங்க, ஒவ்வொரு குரூப் ஆட்களும் இருப்பாங்க. நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். ஒவ்வொரு குரூப் ஆளும் அங்க இருக்கிறாங்க, நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரி
சரிங்களா? உள்ள வராங்கன்னா வந்தா ஐயா உள்ள போங்க, வந்துட்டீங்களா? வந்தாங்க கீழே வரைக்கும் அம்மா வந்துட்டீங்களா, நிக்க வேணாம் கிளம்புங்க அம்மா. மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே கிளம்புங்க.
சார், லஞ்ச் ஏதாவது ப்ரொவைட் பண்ணுறீங்களா உங்களுக்கு?
காலம்பரை அவன் ஒரே ஒரு டீ காஃபி மட்டும்தான்.
அவங்க உள்ள வந்தவொடனே ஒரு டீ, ஒரு காஃபியால ஒரு பிஸ்கட், அது மட்டும் தான் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிஞ்சா அப்படியே கிளம்பிட முடியாது.
சரி.
அங்க வந்து நம்ம நிறுத்த நிற்கிறதுக்கு இடமே கிடையாது. மன மனமனு நம்ம நினைச்சுறோம், ஆட்களை வெளியில் அனுப்பிச்சுடுறோம்.
சரி.
சரிங்களா? இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராம்.
சரி.
ஓகேவா? சரி, அப்படியே சேர்ந்து நிற்கிற ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, கம்பெனிக்கு அனுப்புறோம்.
ஓகே.